ஜல்லிகட்டு இளைஞர்களின் சிம்ம செப்பனமாக வலம் வந்த ஒற்றை கொம்பு எருது இறந்து போனதை அடுத்து எருதுக்கு கிருஷ்ணகிரியில் மாவட்ட மஞ்சு விரட்டு நல சங்கத்தின் சார்பில் மலர் தூவி கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. வாணியம்பாடி அருகே உள்ள கரட்டூர் கிராமத்தை சேர்ந்தவர் பன்னீர் என்பவர் கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக ஜல்லிக்கட்டு எருதுகளை வளர்த்து வருகிறார். இவர் வளர்த்து வரும் ஒற்றை கொம்பு எருது தமிழகத்தில் நடைபெறும் எருதாட்டம், மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு போன்ற போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை அள்ளி வரும் இந்த ஒற்றை கொம்பு எருதுக்கு தமிழகம் முழுவதும் ரசிகர்கள் அதிக அளவில் உள்ளனர். இந்த நிலையில் ஒற்றை கொம்பு எருது திடீரென இறந்து போன செய்திகள் கேட்டு ஜல்லிக்கட்டு ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியது. இதனையடுத்து கிருஷ்ணகிரி மாவட்ட மஞ்சு விரட்டு நல சங்கத்தின் சார்பில் ஜல்லிக்கட்டு இளைஞர்களின் சிம்ம சொப்பனமாக வலம் வந்த வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் என்று செல்லமாக அழைக்கப்படும் ஒற்றை கொம்பு எருதுக்கு கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் அருகில் கண்ணீர் அஞ்சலி கூட்டம் நடத்தப்பட்டது. மஞ்சு விரட்டு நல சங்கத்தின் மாவட்ட தலைவர் செல்வம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தின் போது சங்கத்தின் செயலாளர் தனிஸ்லால் என்ற குட்டி, பொருளாளர் அண்ணாமலை, துணைத் தலைவர் மேமன் மதி, துணை செயலாளர் மது பிரவீன், சமூக ஆர்வலர் சந்திரமோகன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு ஒற்றை கொம்பு எருதுக்கு மலர் தூவி மௌன அஞ்சலியை செலுத்தினார்கள். அப்போது ஒற்றை கொம்பு எருது ஜல்லிக்கட்டு இளைஞர்கள் மத்தியில் சிம்ம சொப்பனமாக வலம் வந்தது. எந்த விதமான எருது விடும் போட்டியில் கலந்து கொண்டாலும் மிக ஆக்ரோஷமாக விளையாடி பரிசுகளை தட்டிச் செல்லும் வல்லமை படைந்த இந்த எருதுக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட மஞ்சு விரட்டு நல சங்கத்தின் சார்பாக மலர் தூவி கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டதாக தெரிவித்தார்.
வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் ஒத்தக்கொம்பு பல ஊர்களில் இந்த 7 மாவட்டத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த எருதுவிடும் திருவிழாவில் சிறப்பாக ஓடிய இந்த ஒத்தக்கொம்பு மாட்டிற்கு மாடு இறந்த காரணத்தினால இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட மஞ்சள் வெட்டு நல சங்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.
மாவட்டம் மஞ்சு விரட்டு நலச்சங்கத்தின் சார்பாக வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் காளை பல்வேறு மாவட்டங்களில் சீரும் சிறப்புமாக பரிசு பெற்றது. பரிசும் மற்றும் புகழும் பெற்றது. அந்த காளை இறந்த காரணத்தினால் கிருஷ்ணகிரி மாவட்ட மஞ்சு விரட்டு நலச்சங்கத்தின் சார்பாக மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் காளை உரிமையாளர்கள், ரசிகர்கள் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று, அஞ்சலி செலுத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.